வெற்றி துளசி சீரியலில் சூப்பரான விறுவிறுப்பான ஒரு ப்ரொமோ வந்திருக்குது. அதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, அதாவது வெற்றியை காப்பாற்றுறதுக்காக எந்த லாயருமே வந்து வரமாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. கடைசியில் பார்த்தோம்னா அஞ்சலி வந்து அவங்களுக்காக வாதாட வராங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா பாட்டி வந்து கண் முழிச்சிருந்தாங்க. கண் முழிச்சதுமே சிவராமன் கிட்ட மகேஷை பற்றின எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இது கேட்டதுமே சிவராமன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றி மேலே பார்த்தோம்னா திவ்யா அந்த மாதிரிக்கு ஒரு புகார் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து துளசி வந்து சொல்கிறாங்க, அவர் அந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்க மாட்டார், தயவு செய்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் யாருடைய பையன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவர் சொல்கிறாங்க, அதாவது வெற்றி வந்து யார் பையன்னு தெரியும், அதே மாதிரிக்கு புகார் கொடுத்தவங்க அவங்களுடைய அப்பா எந்த அளவுக்கு செல்வாக்கில் இருக்காருன்னு அது உங்களுக்கு தெரியும்ல. அப்படி இருக்கும்போது இந்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் கண்டிப்பாக எடுத்து தான் தீருவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணு இந்த அளவுக்குலாம் பொய் சொல்ல மாட்டாங்க, அதனால நீங்கள் எது பேசுகிறதா இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டில் போய் பேசிருங்க, இவரெல்லாம் வெளியே விட முடியாது அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா துளசிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இங்கே பார்த்தோம்னா சிவராமன் வந்து அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. உடனே அவங்களுக்கு தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. அப்போ என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னம்மா இந்த மாதிரி நடந்து போச்சுது, வெற்றி மேலே எந்த தப்புமே இருக்காதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியுது, ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அவர் எப்படி காப்பாற்ற போறோம் அப்படிங்கும்போது, அப்பா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்ல ஒரு லாயரை மட்டும் நம்ம வந்து எப்படியாவது பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக வெற்றி எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லிட்டு நம்ம வெளியே கொண்டுட்டு வந்துடலாம், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா துளசி வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ வெற்றியோட அப்பா அம்மா எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியவும் உடனே பார்த்தோம்னா அவங்க வெற்றியோட அம்மா வந்து துளசியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என் பையன் இதோட ரெண்டாவது இடம் உள்ள போயிட்டான், இதுக்கு காரணம் எல்லாமே இவ வந்த ராசி தான், இவளாலதான் என் பையனுக்கு இந்த அளவுக்கு அசிங்கம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு துளசியை போட்டு திட்டவும் அப்போ வந்து உடனே வந்து ஈஸ்வரமூர்த்தி வந்து வேற லாயருக்கு வந்து அவங்க ஃபோன் பண்றாங்க, எப்படியாவது வெற்றி வெளியே கொண்டுட்டு வந்துடணும் அப்படிங்கவும். அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து அதாவது வெற்றிக்காக வாதாட மாட்டேன் அப்படின்றதாங்க. இதனால இப்ப என்ன பண்ணுதுன்னு தெரியல. அப்போ வந்து அவங்க துளசி கிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க, அதாவது இந்த மாதிரிக்கு ஒரு லாயர் இருக்கிறாரு, அவர் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாரு, எந்த கேஸ்னாலும் சரிதான், அவர் வந்து கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு, அதனால நீங்க அவங்க கிட்ட போங்க அப்படிங்கவும். அப்போ அந்த லாயர்கிட்ட துளசியும் அஞ்சலியும் போய் இந்த விஷயத்தை பற்றி சொல்லும் போது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, அதெல்லாம் வந்து நம்ம வெளியே கொண்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கடைசி நேரத்தில் அவரும் வராமல் போயிருந்தாரு. இதனால நீதிபதி வந்து கேட்குறாங்க, இவருக்காக வாதாடுறதுக்கு யாருமே கிடையாது அப்படிங்கும்போது உடனே யாருமே இல்லாத மாதிரி இருக்குது, அப்போ நான் தீர்ப்பு நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அஞ்சலியை தான் காட்டுறாங்க. அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து வெற்றிக்காக நான் வாதாடுதேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து அபிராமியும் ஈஸ்வரமூர்த்தி மீனாட்சி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அபிராமி சொல்கிறாங்க, இவ எதுக்காக என் பையனுக்காக வாதாட போறா அப்படிங்கவும் உடனே ஈஸ்வரமூர்த்தி வந்து தடுக்கிறாங்க. இங்க பாரு, வெற்றிக்காக யாருமே வாதாட வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால நீ கொஞ்சம் அமைதியாயிரு, என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கவும் அடுத்தங்க பார்த்தோம்னா சிவராமனும் லட்சுமி தான் காட்டுறாங்க. அப்ப துளசி கிட்ட சொல்றாங்க, என்னம்மா அஞ்சலி திடீர்னு இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்துட்டா அப்படிங்கவும், அப்பா நீங்க கவலைப்படாதீங்கப்பா, எப்படியும் அஞ்சலி மேல நம்ம நம்பிக்கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அஞ்சலியை தான் காட்டுறாங்க. உடனே நீதிபதியும் தாராளமா நீங்க வாதாடலாம் அப்படிங்கவும் அப்ப திவ்யாவை கூப்பிடுறாங்க. திவ்யாவை கூப்பிட்டதுமே அஞ்சலி வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப திவ்யா வந்து அதுக்கு பதில் சொல்ல முடியாம திணற ஆரம்பிச்சிருந்தாங்க.
இதை பார்த்ததுமே வெற்றிக்கு நம்பிக்கை வந்துருது. அதாவது இந்த அளவுக்கு அஞ்சலி வந்து கேள்விக்கு மேலே கேள்வி திவ்யாவை கேட்டு குடைச்சல் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி வந்து கண்டிப்பாக விசாரிக்கும் போது திவ்யா கண்டிப்பாக மாட்ட தான் போறா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிக்கு நம்பிக்கை வந்துடவும் அப்போ துளசியும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா ஈஸ்வரமூர்த்தி வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, பாரு நான் கூட கொஞ்சம் பயந்து தான் இருந்தேன், அதாவது அஞ்சலி இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பேசுவாளோன்னு, ஆனால் பரவாயில்ல அவள் இந்த அளவுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறா, திவ்யாவால் பதில் சொல்ல முடியாமல் எப்படி திணறிக்கிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா மீனாட்சி தான் காட்டுறாங்க. மீனாட்சியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த அஞ்சலி வந்து பாயிண்ட் பாயிண்டா கேள்வி கேட்டுட்டு இருக்கிறா, திவ்யா வேற பதில் சொல்ல முடியாம திணறிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க இன்னொரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேஸை வந்து ஒத்தி வைக்கிறாங்க. இங்க பார்க்கும்போது அஞ்சலி வந்து வரவும் உடனே அஞ்சலி கிட்ட துளசி சொல்றாங்க, அஞ்சலி நீ இந்த அளவுக்கு வாதாடுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுது, கண்டிப்பா வந்து வெற்றி மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நீ நிரூபிச்சிருவேன்னு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லவும் ஆனாலும் அபிராமி வந்து முகத்தை திருப்பி தான் வச்சிருக்கிறாங்க. இப்ப வெற்றி வந்து சொல்றாங்க, அஞ்சலி நீ இந்த அளவுக்கு வாதாடுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் பாத்தியா அந்த திவ்யா வந்து பதில் சொல்ல முடியாம திணற ஆரம்பிச்சா அப்படிங்கவும் உடனே வந்து அஞ்சலி சொல்றாங்க, இல்ல இந்த கேள்வி மட்டும் பத்தாது, எனக்கு இன்னும் கொஞ்சம் சில பா இதெல்லாம் தேவைப்படுது, அதனால வந்து நான் கேட்குற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படிங்க. அப்போ அஞ்சலி கேட்குற கேள்விக்கு வெற்றியும் பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா திவ்யாவை தான் காட்டுறாங்க. திவ்யா வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருக்கிறாங்க. எல்லா லாயருமே நம்ம லாக் பண்ணிட்டோம், ஏன் சொல்ல போனாக்கி ஒரு பெரிய லாயரை வந்து அதாவது துளசியும் அஞ்சலியும் போய் பார்த்துருக்குறாங்க, அவர் கூட நம்ம லாக் பண்ணிட்டோம். ஆனால் வந்து இந்த அஞ்சலி திடீர்னு இந்த மாதிரிக்கு வாதாட வருவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, எப்படியாவது வந்து வெளியே வந்து வெற்றியை கொண்டுட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட எப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துதான் இங்கே பார்த்தோம்னா சிவராமனை தான் காட்டுறாங்க. சிவராமன் வந்து அப்போ அஞ்சலி கிட்டே துளசிக்கிட்டே கே சொல்றாங்க, எப்படியாவது வெற்றி தம்பியை நீ வெளி கொண்டுட்டு வந்துடணுமா அப்படிங்கவும் அப்பா நீங்க கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்லவும் சரிப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவராமன் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ பாட்டிக்கிட்ட வந்து அவங்க வந்து உட்கார்ந்து அவங்க தன்னுடைய கவலைகள்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பாட்டி வந்து கண்முழிக்கிற மாதிரி இருக்குது. உடனே சிவராமன் பாக்குறாங்க, அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ பாட்டி வந்து கண் முழிச்சிருந்தாங்க. அம்மா நீங்க நல்லா ஆயிட்டீங்களா அம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து அஞ்சலி மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா என்னாச்சுது, அஞ்சலியும் மகேஷையும் கூப்பிடணுமா அப்படின்னு சொல்லவும் ஐயோ வேண்டாம், அந்த மகேஷ் நல்லவன் கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிவராமன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, மாப்பிள்ளைய போய் இந்த மாதிரிக்கு தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறீங்களே, அவர் எவ்வளவு நல்ல வருமா அப்படிங்கும்போது இல்ல சிவராமா நம்ம நினைக்கிற மாதிரிக்கு அந்த மகேஷ் நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில வந்திருக்கிறேன்னா அதுக்கு வந்து மகேஷ் தான் காரணம் அப்படின்னு, அது மட்டும் இல்லாம மகேஷை பத்தின எல்லா உண்மையும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கிட்டதுமே சிவராமன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா அந்த மகேஷ் நல்லவன் கிடையாது, அவங்ககிட்ட வந்து அஞ்சலி இருக்கிறது நல்லது கிடையாது, எப்படியாவது நம்ம அஞ்சலியை அவன்கிட்ட இருந்து நம்ம காப்பாற்றணும்பா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சிவராமனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சிவராமன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா சிவராமன் வந்து இந்த விஷயத்தெல்லாம் கேட்டதுமே அவங்க மகேஷை பார்க்கறதுக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அஞ்சலி தான் காட்டுறாங்க. அஞ்சலி வந்து அவங்க வீட்டுக்கு வரவும் வீட்டுக்கு வந்ததுமே அவங்க வந்து அந்த ரூமையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த ரூமுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாமே, இப்போ தான் மகேஷ் தான் இல்லை இல்லை, அதனால அந்த ரூமில் என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அந்த ரூமை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணவே முடியல. அப்புறம் பார்த்தோம்னா அவங்க ஹேர்பின் வச்சு அந்த ரூமை வந்து அவங்க வந்து லாக்கை வந்து திறந்து பார்க்கும்போது லாக் வந்து ஓப்பன் ஆகிடுது. உடனே டோரை திறந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே உள்ளே வந்து முருகனோட அம்மாவை கட்டி வச்சிருக்கிறாங்க. பார்த்ததுமே உடனே வந்து அஞ்சலி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து கதவை வந்து திரும்பவும் மூடி இருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா முருகனோட அம்மா வந்து அஞ்சலியை பார்த்ததுமே அவங்க கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே அஞ்சலி வந்து நினைக்கிறாங்க, இது என்னது ரூமுக்குள்ள ஏதோ சத்தமா இருக்குது, வேற ஏதோ ஃபைல் இருக்குன்னு சொல்லிட்டு பூனை ஏதாவது இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா இங்க என்னன்னா ஏதோ ஒரு லேடியை வந்து அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இவங்க ரொம்ப நாளாவே இந்த ரூம்ல தான் இருப்பாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சலி வந்து டோரை ஓப்பன் பண்ணலாமா வேண்டாமா, அவங்க யாரு என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து ஒரு வித பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து துளசியை தான் காட்டுறாங்க. துளசி கிட்ட வந்து அபிராமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருடி, என் பையனை எப்படியாவது காப்பாத்தியே தீரணும், அது மட்டும் இல்லாம உன் தங்கச்சி தான் இந்த கேஸை எடுத்துட்டு இருக்கிறா, அதனால என் பையனை எப்படியாவது வெளிக்கொண்டுட்டு வரணும், நீ வந்து ஏமல இருக்கிற கோபத்தை என் பையன் கிட்ட காட்டணும்னு வச்சுக்கேன், அப்புறமா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் அப்படிங்கவும் உடனே துளசி சொல்றாங்க, அத்தை எதுக்காக என் மேல எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, இப்போ வந்து நீங்களும் நானும் சண்டை போட டைம் கிடையாது, வெற்றி எப்படியாவது வெளியே கொண்டுட்டு வரணும் காப்பாற்றணும்னு சொல்லி தானே அஞ்சலி இந்த கேஸ்ல இறங்கியிருக்கா, நீங்க பார்த்துட்டு தானே இருந்தீங்க, அப்புறமா எதுக்காக இப்படிலாம் வந்து வீண் பழியை சுமத்துறீங்க அப்படிங்கவும் அப்ப ஈஸ்வரமூர்த்தி வந்து சொல்றாங்க, இங்க பாரு அபிராமி, நீ கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டியா, நம்மளுக்காக தானே எப்படியாவது வெற்றியை வந்து வெளிக்கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு அஞ்சலி இந்த கேஸ் எடுத்திருக்கிறா, அப்படி இருக்கும்போது நீ வந்து துளசிக்கிட்ட இப்படி பேசுறதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே மீனாட்சி அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாரு மாமா வர வர அதாவது துளசிக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்ப என்னன்னா அஞ்சலி வந்து வெற்றிக்காக வாதாடுறதை பார்த்துட்டு அஞ்சலி ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இவர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாரு, போற போக்க பார்த்தாக்கி அஞ்சலியோட குடும்பமே இங்க வந்துரும் போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனாட்சி எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது வெற்றியை காப்பாற்றக்கூடாது, எந்த லாயரும் வந்து வாதாட மாட்டாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா கடைசியில அஞ்சலி இந்த மாதிரிக்கு வாதாடுவா போவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. அதுவும் எப்படி கேள்விலாம் கேள்விக்கு மேல கேட்டுட்டு இருந்து அதாவது அவளையே திணற அடிச்சிட்டால திவ்யாவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனாட்சி எரிச்சலோட இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சிவராமன் வந்து மகேஷை பாக்குறதுக்காக வராங்க. எப்படியாவது மகேஷ்கிட்ட இருந்து அஞ்சலியை காப்பாற்றணும், என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட அஞ்சலி வந்து மகேஷ் வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சிவராமன் வந்து அவங்க மகேஷ் வீட்டுக்கு வர மாதிரி காட்டுறாங்க. இங்க பார்த்தோம்னா அஞ்சலி வந்து திரும்பவும் ரூமை திறக்கிறாங்க. திறக்கும் போது அந்த அம்மா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உடனே அவங்க அஞ்சலி வந்து அந்த அம்மாவை காப்பாத்துறாங்க. அஞ்சலி வந்து காப்பாத்துறதுக்குள்ளவே மகேஷ் வந்து வீட்டுக்கு வர மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்தது சிவராமனுக்கும் அஞ்சலிக்கும் வந்து மகேஷால என்ன ஆபத்து வரப்போகுது, என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.